யாமிருக்க பயமேன் என்ற வாசகத்துடன் வந்த கர்நாடக பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரியில் நூற்று எழுபத்தி ஆறு கிலோ கஞ்சாவை ஆந்திராவில் இருந்து கடத்தி வந்த லாரி ஓட்டுநர் கைது. முக்கிய குற்றவாளிகளுக்கு போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவினர் வலை வீச்சு. மதுரை மாவட்ட எல்லைப் பகுதிகளில் காவல்துறையினர் தீவிர வாகன தணிக்கையில் தினசரி ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே ஆந்திராவிலிருந்து மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு சட்டவிரோதமாக விற்பனை செய்வதற்காக கஞ்சா மூட்டைகளில் கண்டெய்னர் லாரியில் கடத்தி வரப்படுவதாக மதுரை மாவட்ட போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் மதுரை ஒத்தக்கடை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சிட்டப்பட்டி சுங்கச்சாவடி அருகே மதுரை மாவட்ட போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் ராஜாங்கம் தலைமையிலான காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்குரிய வகையில் யாமிருக்க பயமேன் என்ற வாசகத்துடன் கர்நாடக மாநில பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரியை மடக்கி பிடித்து சோதனையிட்டனர். அப்போது அந்த கண்டெய்னர் லாரியில் ஆந்திராவிலிருந்து மதுரை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளில் விற்பனை செய்வதற்காகவும் கடற்கரை மூலமாக இலங்கைக்கு கடத்துவதற்காகவும் ஆந்திராவிலிருந்து தமிழகத்திற்கு கடத்தப்பட்ட நூற்றி எழுபத்தி ஆறு கிலோ கஞ்சா மூட்டைகளில் பதுக்கியிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து லாரியை தடுத்து கஞ்சா மூட்டைகளை பறிமுதல் செய்த போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் நூற்று எழுபத்தி ஆறு கிலோ கஞ்சா கடத்தி வரப்பட்ட லாரியின் ஓட்டுநரான விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அத்திப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மருதுபாண்டி என்பவரை கைது செய்து அவர் பயன்படுத்திய செல்போன் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் நூற்றி எழுபத்தி ஆறு கிலோ கஞ்சா கடத்தலுக்கு காரணமான முக்கிய குற்றவாளிகள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். லாரி ஓட்டுநர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆந்திராவிலிருந்து தமிழகத்திற்கு கஞ்சா கடத்தக்கூடிய கும்பலை சேர்ந்த முக்கிய குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே ஓட்டுநர் மருதுபாண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மதுரை மாவட்டத்தில் போதைப் பொருள் மற்றும் மனமயக்க பொருட்களின் சட்டவிரோத விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பான எந்தவொரு தகவலையும் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று என்ற கட்டணமில்லா உதவி எண்ணிலும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் அல்லது S P N I B C I D at Gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலமாகவோ ரகசியமாகவோ தகவல் அளிக்கலாம் என மதுரை மாவட்ட போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.